அவிநாசி தீரன் சின்னமலை மகளிர் கல்லூரியில் ட்ரிபிள் வாக் ஃபேஷன் ஷோவில் 70க்கும் மேற்பட்ட குழந்தைகள், மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். திருப்பூர் அருகே காணியாம்பூண்டியில் உள்ள தீரன் சின்னமலை மகளிர் கல்லூரியில் ட்ரிபிள் வாக் ஃபேஷன் ஷோ நடைபெற்றது. இந்த ஆடை அலங்கார அணிவகுப்பு போட்டியானது வயது அடிப்படையில் இரண்டு பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. குழந்தைகளுக்கான ஃபேஷன் ஷோவில் 3 வயது முதல் 9 வயது வரை உள்ள குழந்தைகள் இவர்களும் கலந்து கொண்டு மிடுக்கான தோற்றத்துடன் வண்ண வண்ணமான ஆடைகள் அணிந்தும் ஒய்யாரமாக ஸ்டைலாக நடந்து வந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Myself Vanisri from the Department of Costume Design and Fashion from Dheeran Chinnamalai College of Arts and Science for Women. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம காலேஜ்ல கிரவுன் மீடியா, ஸ்கில் ஸ்பியர், கிரிடன்ஸ் அப்படிங்கிற மூணு பிரைவேட் கம்பெனி டை அப் பண்ணி நம்ம காலேஜ்ல ஒரு குட்டி ஃபேஷன் ஷோ ட்ரிபிள் வாக்யூ 2025 அப்படிங்கிற ஷோ வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்கனைஸ் பண்றதுக்கு தீரன் சின்னமலை College of Arts and Science for Women வந்து வென்யூ பார்ட்னரா நம்ம டை அப் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா age category from the age 3ல இருந்து ஏஜ் 9 வரைக்கும் கிட்டுக்கான ஃபேஷன் ஷோவும், ஏஜ் 10ல இருந்து ஏஜ் அன்லிமிட்டெட் அப்படிங்கிற ஒரு பேஸ்ல யார் வேணா பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்ம ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா 25 ஏஜ் வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுல திருப்பூர்ல பேபி ஷார், லிட்டில் ஃபிளவர் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சுக்கும் மேற்பட்ட பிரைவேட் ஸ்கூல்களும், நாலுல இருந்து எட்டு பிரைவேட் காலேஜஸ் ஃப்ரம் கோயம்புத்தூர், சசூரி, கிருஷ்ணா காலேஜ் அந்த மாதிரி சொல்லி ஒரு 20 காலேஜஸ்க்கு மேல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோட ஸ்கோப் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா பல்நாட்டு நிறுவனங்கள்ல ஃபேஷன் இண்டஸ்ட்ரியை எப்படி நீங்க டெவலப் பண்ணலாம், அவங்களோட பிராண்டை எப்படி ப்ரொமோட் பண்ணலாங்கிற கான்செப்ட் தான் இன்னைக்கு. இதுல பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாமே இருக்கு. மூணு top, first prize, second prize, third prize அப்படின்னு சொல்லி மூணு பிரைஸ் இருக்கு. கிட்ஸுக்கான மாடல் பிரைஸும் ஒன்னு இருக்கு. ஏஜ் கேட்டகரியில கிட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 20ல இருந்து 22 குழந்தைகளும், அடல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 40ல இருந்து 45 மாணவர்களும் கலந்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 30 பெண் மாணவிகளும் 40 ஆண் மாணவர்களும் சேர்ந்து மொத்தமா 70 பேரா அடல்ட் கேட்டகரியில பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மொத்தமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 90 மெம்பர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நன்றி.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.